அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புகைப்படங்களும் புது கவிதைகளும் என்ற இந்த பகுதிக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம முன்னாடி சொல்லியிருந்தபடியேவும் நம்மளுடைய மிக முக்கிய புகைப்படக்காரர் திரு கிருஷ்ணன் அவர்கள் நம்மோட இணைந்திருக்காரு. அவர் வந்து நம்ம 31 நாளைக்கும் எழுதுறதுக்கு தேவையான புகைப்படங்களை பகிர்ந்துக்கிற போறாரு. அந்த புகைப்படங்களும் அவரு அந்த புகைப்படங்களை எடுக்கப்ப ஏற்பட்ட அனுபவங்களையும் நம்ம கூட பகிர்ந்துக்கிற போறாரு. அதை அடிப்படையா வச்சும் நீங்க கவிதை எழுதலாம், அல்லது அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அடிப்படையா வச்சும் நீங்க கவிதைகள் எழுதலாம். நம்ம வந்து இதை ஒவ்வொரு புகைப்படத்துக்கும் புகைப்படக்காரருடைய பேரும் அந்த எந்த மாதத்துல அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க ப்ளஸ் ஒரு எண்ணும் கொடுத்துருவோம். அந்த எண்ணை குறிப்பிட்டு நீங்க புகைப்படங்களை எழுதி அதுக்கான ஃபார்ம் இருக்கு. அந்த ஃபார்ம்ல நீங்க அந்த உங்க கவிதைகள் எழுதி போட்டுடலாம். இதுதான் வந்து நம்மளுடைய நோக்கம். கடைசியில் நான் வந்து அதை எப்படி பண்றதுன்னு அந்த ஃபார்ம் டீட்டெயிலாம் சொல்றேன். இப்போ வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு கிருஷ்ணனை கூப்பிட்டுடலாம். அவர் வந்து இன்னைக்கு நம்ம கூட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிற போறாரு. ஒவ்வொரு புகைப்படமும் அதோட அனுபவங்களும் மிகவும் அற்புதமா இருக்குன்னு நினைக்கிறேன். வணக்கம். அருமையான ஒரு புகைப்படம். அடுத்தது
இது எங்க ஊர்ல கடலூர்ல கடல் குதிரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே நான் அதை போஸ்ட் போடும்போது அப்படிதான் வச்சிருந்தேன். ஏன்னா மோஸ்ட்லி இப்போ ரீசனாக மரீனா நிறைய நீங்க பார்க்கலாம். பட் கடலூர்ல இந்த குதிரையை வந்து பயமே இல்லாம அந்த குதிரை வந்து அந்த கடல்ல இறங்கும். அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மற்ற விலங்குகள்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. முதல்ல சண்டித்தனம் பண்ணும் இறங்காது. பட் குதிரைங்க வந்து தண்ணியை பார்த்தோன்னா டக்கு டக்குன்னு இறங்கி போய் நிக்குது. எப்படின்னு தெரியல எனக்கு. இன்னும் சொல்ல போனா பயமே இல்லாம ஒரு ஒரு போஸ் அழகா கொடுத்தது அந்த குதிரை. இது நிறைய நீங்க எழுதலாம். நீங்க எனக்கு நிறைய இருக்கு, இன்னும் மைண்ட்ல இருக்கு. இன்னும் நான் ஃபேஸ்புக்ல போஸ்ட் பண்ணதுல இருந்து நிறைய பேர் வந்து அதுக்குண்டான கதைகள்ல சிறு இது வந்து எழுதுவாங்க. அதில் ரங்கராஜ் அண்ணன், பிஆர் சார், அப்புறம் அண்ணன் சில பேர் எழுதுவாங்க.
ம்
சில பேர் இன்பாக்ஸ்ல வந்து சில பேர் சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்சா நீங்க எழுதுங்க. நிறைய நிறைய கடல் குதிரை அப்படின்ட்டு நீங்க வேணா நீங்க எழுது. டைட்டில் நான் இப்பயே கொடுக்குறேன், கடல் குதிரை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. பாக்குற எல்லாருமே கண்டிப்பா இந்த ஒவ்வொரு படத்துக்கும் நீங்க எத்தனை கவிதைகள் வேணாலும் எழுதலாம். நம்ம அதுல எல்லாத்தையும் வெளியிடுறோம். அடுத்த கவிதைகளை நீங்களே வந்து நேரடியா கவிதைகளை சொல்றதுக்கும் நாங்க வந்து வாய்ப்பு கொடுக்குறோம். இந்த புகைப்படம் இந்த கவிதை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அதையும் நம்ம வந்து நேரடியில் பேசலாம். அதுக்கு அடுத்த வட்டமா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதையும் தாண்டி புத்தகங்கள் வெளியிடுறப்ப அந்த கவிதைகளையும் கொண்டு வர போறோம். சரி, இப்ப அடுத்த புகைப்படத்துக்கு வந்துடலாம்.
இது இமீடியட்டா சொல்லணும்னா ஒரே டைட்டில் வந்து வழிகளை பின்வைத்து என் உழைப்பினை முன்வைத்தேன்.
செம.
என்னன்னா ஒரு பிசிக்கலி சேலஞ்சான ஒரு பர்சன் ஒரு மயிலாப்பூர்ல விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் வந்து தன்னுடைய கொடைகள்லாம் ஒரு வியாபாரத்தில் ரொம்ப பிஸியாக இருந்தார். பட் இந்த ஃப்ரேம்ல என்ன ஒரு பெரிய விஷயம்னு சொன்னா, முன்னாடி நிற்கிற ஹியூமன்ஸ் வந்து காலை மட்டும் தான் காமிச்சிருப்பேன்.
இவருக்கு கால் கிடையாது, ஒரு கால் இல்லை. ஸோ இந்த ரெண்டுத்தையும் நம்ம கோரிலேட்டட் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃப்ரேம் செட் பண்ணி எடுத்தேன். பட் நான் அப்போ எடுக்கும்போது என் மைண்டில் ஓடின ஒரு இந்த லைன் தான் ஓடிச்சு, வலைகளை பின் வைத்து எனது உழைப்பினை முன் வைத்தேன் அப்படின்றது. நீங்க நிறைய எழுதலாம், காலங்களும் கால்களும் அப்படின்னு சொல்லி கூட நீங்க எழுதலாம். நீங்க.
உண்மையிலே அருமையா இருக்கு. இப்ப 3 விஷயம் இருக்கு. பின்னாடி வந்து அவருக்கு துணை புரியக்கூடிய செயற்கை ஊன்றுகோல், அது காலா செயல்படுது. அவரு கால் இல்லாம இருக்காரு. அங்க முன்னாடி இருக்கவங்களுடைய கால்கள் மட்டும் புகைப்படத்துல ஃப்ரேம்குள்ள வந்திருக்கு.
ஆமா,
இல்லை, இதை வச்சு நீங்க நிறைய இது யோசிக்கலாம். அதே மாதிரி எல்லா குடைகளும் ஒற்றை காலில் நிக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அருமையா இருக்கும். சரி, அடுத்ததுக்கு வருவோம் நம்ம. வா.
வாரணாசின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் எப்படின்னா லேண்ட் ஆஃப் மிஸ்ட்ரின்னு தான் சொல்லுவாங்க அந்த ஊரே. ஏன்னா அவ்வளோ ஈர்ப்பு சக்தி வாய்ந்த ஒரு ஊர் வாரணாசி. ஒவ்வொரு புகைப்பட கலைஞர்களும் தன்னுடைய வாழ்நாள் என்ன சொல்றது, அந்த விஷ் லிஸ்ட்ல அதை டிராவல் பக்கெட்ல வந்து போட்டிருக்கிற ஊர் வந்து Varanasi. But apart from this Varanasi ரொம்ப விஷயங்கள் நீங்க கவர் பண்ணும். வாரணாசி பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த சேனல்லாம் போய் நீங்க போட்டோ எடுக்கணும் அப்படிலாம் உங்களால் டிசைட் பண்ணவே முடியாதுன்னா அங்க இருக்கிற சூழ்நிலைகள் வந்து உங்களை வந்து உங்க மைண்டை மாத்திக்கிட்டே இருக்கும். அது வாரணாசி பத்தி ஒரு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 3 முறை போயிருக்கேன் நான். ரொம்ப நாள் இல்லை, 3 முறை தான் போயிருக்கேன்.
ஓ,
இதுக்கு உண்டான அனுபவங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நான் தரத்துக்கு ரெடியா இருக்கேன். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு வாரணாசியில.
அப்ப நம்ம ஒரு மாசத்தை டெடிகேட்டடா வாரணாசிக்கே போட்டுடலாம்.
கண்டிப்பா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு வாரணாசி. நீங்க உங்க கற்பனைக்கும் எட்டப்படாத ஒரு விஷயம் தான் வந்து வாரணாசி.
ம்.
ரீசெண்டா நான் போன ஒரு ட்ரிப்ல வந்து என் கூட ஒரு நண்பர் சலீம் பாஷா அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு பாஷாஜின்னு நாங்கள் செல்லமா கூப்பிடுவோம்.
ம்.
அவரை கூட்டு போயிருந்தேன் வாரணாசிக்கு. ஜி நான் வரலாமா அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போகும்போது அவரு வாரணாசியில ஒரு 4 நாள் தான் நாங்கள் போற மாதிரி பிளான், ஐ மீன் ஒரு 3 நாள் பிளான் அப்படி இருந்தது. சாரி 7 நாள் பிளான் இருந்தது. ஃபர்ஸ்ட் அவர் பாஷாஜி ஃபர்ஸ்ட் டைம் அந்த வாரணாசி என்ட்ரின்றதுனால அதோடைய கலர்ஸ், அந்த டோன்ஸ், அந்த அட்மாஸ்பியர்ஸ் எல்லாம் வந்து பாஷாஜியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருந்தது. 5வது நாள் நான் வந்து சொன்னேன், வந்து நான் நாளைக்கு இங்கேருந்து நம்ம கிளம்புறோம், நமக்கு 7வது நாள் காலையில வந்து நமக்கு ஃப்ளைட் நமக்கு வந்து இருக்கு சென்னைக்கு, ஸோ தயாராகிக்குங்க அப்படின்றாரு. அவர் என்கிட்ட கையை பிடிச்சி சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்கெல்லாம் போங்க ஜி, நான் கொஞ்ச நாள் இங்கே இருக்கேன் அப்படின்ற.
<laughs>
அதாவது ஒரு மனிதனுடைய அடிப்படை அந்த சிந்தனை பிளஸ் அந்த ஒரு இது விஷயத்தையே வந்து மாற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த ஊரோட மண்ணுக்கு இருக்கு. அது நீங்க வந்து ஸ்பிரிச்சுவல்னு சொல்லலாம், இல்ல அங்க நடக்கிற சாங்கியங்கள், அதாவது ஒரு மித்துன். இது வந்து அதான் சொல்றேன்னா, வாரணாசியை பத்தி நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன்னா ஒவ்வொரு ஜெனரையும் நான் பேசுவேன்.
அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. 3 முறை தான் போயிருக்கேன். ஒரே ஒரு டேக்லைனோட முடிக்கிறேன் வாரணாசி பத்தி. வாழ்க்கை என்ன அப்படின்ற உங்களுடைய புரியணும், நீங்க யார் அதுல அப்படின்னு புரியணும்னா ஒரே ஒரு முறை அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும், நீங்க யாரு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும்.
அருமை, வேற லெவல் போங்க. சரி, அடுத்த புகைப்படத்துக்கு போலாம் நம்ம. ஒவ்வொரு இடமும் அங்க வாழக்கூடிய மக்கள்களும் அவங்க அங்க கிடைக்கிற அனுபவமும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை உண்மையிலேயே மாற்றி அமைச்சிரும். பயணம் அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க புகைப்படக்காரர்களுடைய அனுபவத்துல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். நம்ம வேற வேற காரணத்துக்காக பயணிப்போம். ஆனா ஒரு புகைப்படக்காரரா அங்க போய் நீங்க போனீங்கன்னா உங்களுடைய பயணம், உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது அது வேற லெவல்ல இருக்கும்.
அதாவது ஒவ்வொரு ஊருக்கு நம்ம போகும்போது நீங்க சொன்ன மாதிரி மனிதர்களை மீட் பண்ணும்போது அந்த மனிதர்களுடைய பங்களிப்பு அந்த ஊருக்கு என்னவா இருக்கும் அப்படின்றதான் விஷயம். இப்ப நான் மகேந்திரானை வந்து நான் Theni பாக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன், அவருடைய பங்களிப்பு, அவருடைய சார்ந்த சூழல்கள், அவருடைய ஊருக்கு எப்படி வந்து அந்த ஊரை பிரதிபலிக்கிறதுன்றதை வந்து என்னால அந்த புகைப்படத்துல காமிக்க முடியும். நான் வாரணாசின்னு காமிக்கும் போது எல்லாரும் வந்து அந்த போட்டு இல்லை அந்த கங்கா ஆறு அந்த காட்டு ஏதோ சம்திங் காமிப்பாங்க. பட் இந்த துப்புரவு பணியாளர் இருக்காருங்க தெரியுமா, இந்த தூய்மை பணியாளர், அவங்களும் ஒரு பங்களிப்பு அதுல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் பார்ப்பேன். வெறும் ஒருத்தவங்களால வந்து ஒரு ஊரு ஒரு கட்டமைக்கப்படல, எல்லாரும் சேர்ந்து தான் வந்து ஒரு ஊருடைய ஒரு இதுக்கு வந்து தூணா இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த சைடு வந்து நம்ம அனுமார் வந்து பலசாலி, இந்த சைடுல வந்து அந்த அந்த இடத்தையே தூய்மையா வைக்கிறதுல அந்த அக்கா, அந்த தூய்மை பணியாளர் அந்த அக்கா வந்து பலசாலி. ஸோ எனக்கு அந்த ஃப்ரேம் அப்படிதான் நான் பார்ப்பேன். நான் எந்த ரெண்டுத்துக்குமே ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ this நல்லாயிருக்கும். அந்த வாங்க, நான் அது வாரணாசி பற்றி ஒரு தனியாக ஒரு ஆர்டிக்கலே நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா நம்ம ஒரு நாளைக்கு அது தனி ஒரு டிஸ்கஷனா போட்டுருவோம். அடுத்தது
இதுவும் நான் என்னோட நார்மல் கேமரா லென்ஸில் தான் எடுத்தது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பெர்ஸ்பெக்டிவ். இது இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் நிற்கிறவருடைய குச்சி அடுத்தவரோட குச்சி வந்து போய் கீழே வந்து இன்னும் கால்ல இருந்து ஆரம்பிச்சு இது வந்து இப்படி போகும் இந்த ஃப்ரேம். இது இந்த வேவ் இதில் அப்படி போகும் வந்து. இதுவும் சாதாரண லென்ஸ் தான் எடுத்தது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, லென்ஸோ கியரோ டசன்ட் மேட்டர், நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க. பட் உங்கள் பெர்ஸ்பெக்டிவ் வந்து எனக்கு ஃப்ரேம் இப்படி தான் வரணுன்ற ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப தீர்க்கமாக இருங்க. இந்த மாரி இல்லை, இதை விட அழகு நிறைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கூட நீங்கள் ஃப்ரேம்ல நீங்கள் எடுக்கலாம். நீங்கள்
அருமையானது. இது எந்த இடத்துல எடுத்தது?
இதுவும் பாண்டிச்சேரி மரக்காணம்.
Okay, super.
அடுத்தது.
இது வந்து கும்பகோணத்துல இருக்குது. இது ரொம்ப அருமையான ஒரு சீன். இது காலைல மார்கழி மாசத்துல ஐயப்ப பக்தர்கள்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து விசிட் அடிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த குட்டி பையன் வந்து அவங்க அப்பா வந்து கோயில் கூட்டு வந்துட்டார், அப்பா நம்மளை வெளில மலைக்கு போறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல ஜாலியா சுத்திட்டு இருந்தான் அவன் பாட்டும்.
<laughs>
பார்க்கவே இல்லை. சரி ஓகே இவனை வச்சு ஒரு 2-3 ஷாட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தேன். ஒரு கார்னர்ல உட்காந்துருந்தேன். அவன் இப்படிதான் வருவான், இப்படிதான் ஓடுவான் அப்படின்ட்டு. ஸோ காத்திருந்து எடுத்த புகைப்படத்துல இதுவும் ஒண்ணு.
சூப்பர், அருமையானது. அடுத்தது வரும்.
இந்த போட்டோ கொஞ்சம் ஜூம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான விஷயங்கள் நான் தெளிவா சொல்லுவேன். நான்
ம்.
இன்னும் கொஞ்சம் ஜூம் போகணும். அந்த அக்காவுடைய ரைட்டு அந்த ஐ மீன் அந்த கண்ணுல ஒரு ஈர துளிகள் ஒன்று இருக்கும்.
ம்.
இதுல இருந்துன்னு தெரியல, என் போட்டோஸ்ல இருக்கு.
ஓகே, தெரியுது தெரியுது, கிளியரா தெரியுது.
இவங்க வந்து கூவாகம் அந்த திருநங்கைங்களுடைய திருவிழால வந்து இரண்டாம் நாளான அரவானுடைய இழப்புக்கு அப்புறம் அவங்க தன்னை விதவை கோலம் கொண்டு தன்னை வந்து ரொம்ப சோகத்துல இருக்கிறதா வந்து வெளிக்காமிக்கிற ஒரு ஈவெண்ட் அது. தாலி எடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூவாகத்தோடைய ரெண்டாவது நாள் மெயின் ஃபெஸ்டிவல் அது. அப்போ இந்த அக்கா நாங்கள் பார்க்கும்போது அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் அவங்க போர்ட்ரேட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நான் அந்த அக்கா வச்சு நான் எடுத்தேன். But this is the one of the ஒரு ஃபோட்டோ. அவங்களுடைய சோகத்தை வந்து எப்படி வெளில கொண்டு வரணும், ஃபுல்லாக என்னால் போர்ட்ரேட் கொடுத்தாருன்னு சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ பாதி முகம் மூடியும் பாதி முகத்தை வந்து சோகத்தினுடைய ஒரு ஒரு அளவுகோலாக இருக்கணும் அப்படின்னு போது எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ தான். இவங்களை பற்றி நிறைய கதைகள் இருக்கு. இவங்களை பற்றி நிறைய நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்க ஏன் வந்து மூன்றாம் ஒரு பாலினத்தவங்களாம் சார்ந்து வராங்க, அது பிறப்பிலேருந்தே வருதா இல்லை இடைப்பட்ட தூரத்துலேருந்து வருதா, இதுமாதிரி நிறைய விஷயங்களை வந்து <clears throat> நிறைய இன்டர்வியூ இவங்களை பண்ணியிருக்கேன். ஒரு இந்த விஷயங்கள், அதாவது கூவாகம் போகிறதுக்கு முன்னாடி நான் ஸ்டடி பண்ணேன். இவங்க யாரு, இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, இவங்க எதுக்காக வந்து இந்த மாதிரியான மூன்றாம் பாலினத்தவங்க வந்தாங்க அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்டடி பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஃபீல்டுக்குள்ளே போனேன். நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது. சில விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் பிரமிப்பாகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும், கொஞ்சம் அருவருப்பாகவும் இருக்கும். அது யாருக்காவது தேவைப்பட்டதுன்னு சொன்னால் டெஃபினட்டாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். யார் இவர்கள் அப்படின்றது வந்து ஒரு ஆர்டிக்கலாகவே நீங்கள் போடலாம். நீங்கள்
நீங்க ஒரு புத்தகமாவே வெளியிடலாமே அதை பத்தி. பணி துவங்கினப்ப அதை பத்தி நிறைய பேசணும் நம்ம, ஞாபகம் இருக்கு.
நான் நிறைய ஆமாம்
ஆனா அதை நீங்க அந்த இன்டர்வியூஸ் இதெல்லாம் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இதா வெளியிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நான் இது வந்து நிறைய பேர் நான் அலைஞ்சேன், இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க. உங்களுக்கு வந்து நம்ம திருநங்கைன்னு சொல்கிறோம், மூன்றாம் பாலினத்துன்னு சொல்கிறோம், அப்புறம் நிறைய பேர் கூப்பிடுறோம். ஆக்சுவலாக இவங்களோட உண்மையான பேர் வந்து கோத்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் அவங்களுடைய இயற்பெயர். அதுல இருந்து வந்தவங்க வந்து எப்படி 3 கேட்டகரைஸா பிரிக்கிறாங்க, அது ஒரு பெரிய லாங் ஸ்டோரி. நம்ம ஜஸ்ட்
ஒரு நாளைக்கு அது, ஏன்னா ஏற்கனவே இதுல நீங்க நிறைய புகைப்படங்கள் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு தனியாக ஒரு இது பண்ணி நம்ம ஒரு நாள் அதை பத்தி நம்ம பேசலாம் கண்டிப்பா. இப்ப அடுத்த புகைப்படத்துக்கு போகலாம். முக்கியமா அந்த கண்ணீர் துளிகள் வந்து நீங்க அவ்வளவு கவனம், உண்மையிலே சிறப்பான புகைப்படமா இருந்துச்சு. இது அதை விட வேற லெவல்ல இருக்கு.
இந்த ஒற்றை மரம் வந்து கடலூர் தியாகவல்லியில எடுத்த ஒரு புகைப்படம் இது. எப்படின்னா ஒரு பட்டை மரம்னு சொல்லலாம். அந்த பட்டை மரத்துக்கு அப்புறம் அது ரைட் ஹேண்ட் சைடு நிற்கிற ஒரு பெரிய ஒரு, இந்த ஷார்ட்ல பெரியவருன்னு தெரியாது, பட் இருந்தாலும் அந்த ஃப்ரேமை காமிக்கணும்.
இருக்காங்க, இந்த இருக்காங்க.
ஆமா. ஸோ இதுவும் பேசிக் அந்த கேமரா லென்ஸ்ல தான் அதுவும் எடுத்தது. ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நிறைய கதைகள் தெரியும் உங்களுக்கு. இது நிறைய பேர் புக்கில் வந்து கவர் பிக்காக வந்திருக்கு, நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க அந்த ஃபோட்டோவை. ஓகே ஃபோட்டோ அப்படின்னு. ஸோ உங்களுக்கு சில ஃபோட்டோஸுக்கு வந்து நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க தேவையில்லை. There is no caption required for the some photos.
ஆமா,
So இதில் வந்து உங்களுக்கு அந்த கலை மற்றும் எழுத்து நிலையில நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் நிறைய கதைகள் எழுதலாம். நீங்கள்
கண்டிப்பா. ஸோ இதுக்கும் உங்களுடைய கவிதைகள் வரிகளை எழுத தயாரா இருங்க, எழுதி வச்சுக்கிட்டே இருங்க. ஓ, <laughs> பொங்கல் சிறப்பு, கரும்பு.
இது வந்து எப்படின்னா நம்ம கொள்ளிடம்னு சொல்லிட்டு கும்பகோணத்தும் அணைக்கரை கொள்ளிடம் சொல்றதோட அணைக்கரைன்னு சொல்லலாம். அங்க வந்து இந்த அறுவடை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அங்க. ஸோ ரொம்ப பரபரப்பா இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு நீங்க அங்க போனீங்கன்னா இந்த அணைக்கரைக்கு அவ்வளோ லோடு கரும்பு ஏறிட்டு இருக்கும்.
ம்.
அக்ராஸ் Tamilnadu ஃபுல்லா இங்கன்னா தலைவர்லாம் போயிட்டு போனாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய கதைகள்லாம் வந்து இப்போ கேட்கும்போது சில இடத்துக்குலாம் போகும்போது நமக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் நம்ம வெளில சொல்ல முடியாது. அது வந்து என்னன்னா சில கோரிக்கைகளா வரும். இதை எடுத்துட்டு போய் ஒரு நல்ல மீடியால போய் கொடுங்க, இந்த Photos எடுத்துட்டு போய் நீங்க வந்து ஒரு விஷயத்த நீங்க வந்து அங்க சொல்லுங்க இங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து கோரிக்கையா வைப்பாங்க. பட் நம்மளால அதை வந்து செய்ய முடியாது. ஏன்னா அவங்க கேட்கறதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் my box. அதை ஸோ பார்ப்போம்.
அது நிறைய அந்த சமூக, அதாவது நம்ம போறது வேற விஷயத்துக்கா இருக்கலாம். ஆனா அங்க போறப்ப அவங்க நம்மளவே வந்து ஒரு புகைப்படக்காரர்கள் முக்கியமா போனா அவங்க புகைப்படக்காரங்களோ இல்ல வீடியோ எடுக்க போறீங்களோ இல்ல வந்து சிறிய சமூக பங்களிப்புக்காக போறீங்கன்னா கூட நம்மள வந்து ஒரு அப்படி செய்யறவங்கள வந்து ஒரு சமூகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்கன்னு அவங்களையும் நினைச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா, அது
அதனால நம்மட்டையும் அதே கோரிக்கை வைப்பாங்க. ஆனா இங்க வந்து முடிவுகள் எடுக்கிறவங்களா வேற யாரோ ஒருத்தவங்களா இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு புகைப்படக்காரர், ஆனா அந்த புகைப்படங்கள் வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய போர் சம்பந்தப்பட்ட இதுல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்லாம் உலக வரலாற்றுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின புகைப்படங்கள் இருக்க தான் செய்யுது இது வரைக்குமேவும்.
ஆமா.
ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒரு புகைப்படம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கு. உண்மையிலேயே எந்த இடத்துக்கு போனாலும் சரி அதை நல்லா பார்க்க முடியுது. இப்போ நீங்க சொன்னது மூலமா எப்படி, அதாவது உலகம் முழுவதும் உழைத்து கொண்டிருக்க மக்கள் வந்து யாராவது நமக்கு வந்து நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைத்திட மாட்டார்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடயே தொடர்ந்து உழைத்துக்கிட்டே தான் இருக்காங்க. உழைப்பை நிப்பாட்டல அவங்க. இது நீங்க சொன்னது அதுக்கு மிக அருமையான அனுபவம்.